அவனிதனிலே பிறந்து மதலை யெனவே தவழ்ந்து அழகுபெறவே நடந்து இளைஞனாய் அருமழலை யேமிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைக ளாகமங்கள் மிகவுமறை யோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெருவயர்க ளாசை மிஞ்சி வெகுகவலை யாயுழன்று திரியுமடி யேனையுன்றன் அடிசேராய். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே யணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல்வீரா. பரமபத மேசெறிந்த முருக னெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.